மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
2. தமிழ் மக்களுக்கும் தற்காப்பு கலை நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். சிவபாரதி யூடியூப் சேனல் அகத்தியர் தற்காப்பு கலைக்கூடம் சார்பாக உங்களை வணங்கி வரவேற்கிறேன். இன்றைய காணொலியில் ஒரு மோசமான பிடிமுறை. மோசமான பிடிமுறைனா நம்மளுக்கு நல்ல பிடிமுறை, எதிராளிக்கு ரொம்ப மோசமான பிடிமுறை. வாங்க எப்படி போடுறன்றதை காணொலியில் செஞ்சு காமிக்கிறேன். நன்றி. வணக்கம் வைங்க. அட்டாக் பண்ணுங்க. 1 பாருங்க, முதல் தாக்குதல் தடுத்த உடனே லாக் பண்ணணும். அடுத்தது இரண்டாவது தாக்குதல். 2 தலைக்கு அடிச்சிருக்காரு, தடுத்த உடனே கீழே கொண்டு போய் கையை திரியிட்டு இந்த முழங்கையில வச்சு இப்படி மடக்குங்க. இது ஒரு லாக். கிட்டத்தில் வாங்க. இப்போ பாருங்க, அவருடைய அந்த கையை முழங்கை உடையிற மாதிரி இருக்கு, இந்த முழங்கை உடையிற மாதிரி இருக்கு, இந்த மணிக்கட்டு இதுவும் உடையிற மாதிரி இருக்கு. கடைசியாக பாருங்க, கால் மானத்தை காமிங்க. இந்த காலை இங்கே போட்டு இதை திருப்புங்க. பாருங்க, இந்த லாக்கை நல்லா காமிங்க இந்த சைடு. இப்போ இந்த காலை வச்சு அவருடைய மர்ம உறுப்பு டக்குன்னு இடிக்கணும். இப்படி ஒரு இடி இடித்து அப்படியே கீழே போட்டுருக்கணும். அவ்வளோதான். வணக்கம் வைங்க. 1 2. நீங்கள் இன்னைக்கு பார்த்த இந்த பிடிமுறை ரொம்ப போடுறதே சிக்கல். மைண்டு வந்து ரொம்ப கரெக்டாக டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் இந்த பிடிமுறை போட முடியும். 3 இடத்துல உடையும். ஃபஸ்ட்டு லாக்கு இந்த முழங்கை, ரெண்டாவது லாக்கு இந்த முழங்கை, இந்த மணிக்கட்டு, 3 இடம் உடையும். கடைசியாக மர்ம உறுப்பில் ஒரு அட்டாக் வருது. ரொம்ப மோசமான இந்த பிடிமுறையை சிறியவர்கள் யாரும் கண்டிப்பாக முயற்சிக்க வேண்டாம். பெரியவங்களும் கூட நல்ல பயிற்சி இல்லாமல் முயற்சிக்க வேண்டாம். பயிற்சி தொடர்ந்து பண்ணுங்க, பாருங்க. நம்மளுடைய தமிழர்கள் கலை தொடர்ந்து கற்றுக்கங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அகத்தியர் திருவடி போற்றி.